ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ பார்க்குறவங்களாம் நல்லா இருக்கீங்கன்ட்டு நம்புகிறேங்க. எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா இந்த சாட்டர்டே ஆனாலே ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிடுதுங்க. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா வீட்டு வேலையை பார்க்கணும், அப்புறம் லாங் வீடியோ போடணும். லாங் வீடியோ போடுறதுனால ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிடுது. எப்போ போடுறதுன்னு தெரியாது. நான் காலையிலே வந்து ஷார்ட் வீடியோ போட்டுட்டேன். இப்போ வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் வந்து லாங் வீடியோ போடுறேங்க. இப்போ வந்து என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடிலேருந்தே ரொம்ப உடம்பு சரியில்லைங்க. உடம்புலாம் நார்மலாக தான் இருக்கும். என்னை பார்க்க நார்மலாக தான் தெரிவேன். பட் ஆனால் எனக்கு உடம்புக்குள்ளே என்ன பண்ணுதுன்னு எனக்கே தெரியாது. நான் டாக்டர்கிட்ட போய் கேட்குறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா, அவங்க டாக்டர் வந்து காமிப்பேன், நல்லா தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரிஸ்கிரிப்ஷனில் டேப்லெட்லாம் எழுதி கொடுத்துருவாங்க. எல்லா டெஸ்ட்டுமே எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நார்மல் தான். லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டைம் பார்த்தீங்கன்னா தைராய்டு இருந்துச்சு. தைராய்டு வந்து 10க்குள்ளே தான் இருந்துச்சு. ஆனால் டேப்லெட் எடுக்க வேணான்னு ஒரு டாக்டர் சொன்னாங்க. பட் எடுக்கலை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டேப்லெட் ஒரு டாக்டர் எடுக்க சொன்னாங்க. 25 பவரில் கொடுத்தாங்க. அதையும் நான் சாப்பிட்டேன். அந்த டேப்லெட் கூட என்னால் முழுசாக எடுக்க முடியலைங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து தைராய்டு இருக்கிறதுனால ப்ரெஷர் வந்து சம்டைம் லோ ஆகும், சம்டைம் வந்து ஹை ஆகும். இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருந்துச்சு. அது வந்து தெரியலை. டாக்டர் வந்து ப்ரெஷருக்கும் மாத்திரை கொடுக்க மாட்றாங்க. அது ப்ரெஷரே கிடையாதான், 160 இருக்குது, ஆனால் ப்ரெஷர் தான், அது இல்லவே இல்லைன்னு சொல்லிட்டாங்க டாக்டர். இது வந்து நார்மல் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த ப்ரெஷரை தாங்கிறதுக்கு கூட எனக்கு வந்து ஸ்ட்ரென்த்து இல்லைங்க. அதனால் பல ப்ராப்ளம் வந்துருச்சுங்க உடம்புல. வீட்டில் வந்து ஒரு ஹாப்பியே இருக்காது. என்னோடய குழந்தைங்கள வந்து ஒரு இதாக பார்த்துக்கவே முடியாது. ஒரு ஸ்கூலுக்கு எனக்கு சாப்பாடு செஞ்சு கொடுத்து ஸ்கூலில் கொண்டு விட முடியாது. ஒரு நாள் போகிறது வந்து ஒரு யுகம் போகிற மாதிரி இருக்குங்க. அதோட போராடி ஒரு ஒரு நாளும் நான் போராடி தான் ஒரு ஒரு நாளும் போகும். அப்படி இருந்துச்சு. எப்போ ஒரு நிம்மதியான டே வரும் அப்படின்னு நான் வந்து ரொம்ப கடவுள்கிட்ட வேண்டியிருக்கேன், அழுதுருக்கேங்க. எங்கள் வீட்டு சாமிகிட்டலாம் வந்து அழுவேன். ஆனால் எங்கள் ஃபேமிலியை நல்லா வை, நிம்மதியே இல்லை, நாங்கள் ஒரு ஒரு ஊராக அலைஞ்சிட்ருக்கோம். நான் போன வருஷம் இந்நேரம்லாம் நாங்களாம் வந்து என் தங்கச்சி வீட்டில் இருந்தோங்க ஃபேமிலியோடு. என் பையன் வந்து இங்கே தனியாக சென்னையில் இருந்தான், அவனுக்கு எக்ஸாம்னு நான் அங்கே ஊரில் இருந்தேன். என்னைய கொண்டாந்து ஊரில் விட்ருங்க, என்னால் இந்த வீட்டில் இருக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அழுதேங்க. ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இருந்தாலும் வந்து கடவுள்னு ஒருத்தர் இருக்காங்க. ஏன்னா கண்டிப்பாக இருக்காங்க. யாருமே கடவுள் இல்லைன்னு சொன்னாலும் நான் வந்து அப்படிலாம் சொல்ல மாட்டேன். கடவுள் இருந்ததுனால தான் நான் இன்றைக்கி வந்து நல்லா இருக்கிறேன். எப்படியோங்க அதுக்கு போன வருஷம் வந்து பார்த்திங்கன்னா பல பிரச்சனைங்க. அதையும் தாண்டி நாங்கள் வந்து மே மந்த்து இங்கே வந்து ஊர்லேருந்து நாங்கள் திரும்பி நான் என்ன நினச்சேன்னு எனக்கே தெரியலங்க. நானாகவே நான் இங்கே இருக்க மாட்டேன், நான் வந்து சென்னையிலேருந்து நாங்கள் ஊருக்கு போயிடுறோம் ஃபேமிலியோட, வீடெல்லாம் காலி பண்ணிவிட்டு அப்படின்னு தாங்க நினச்சிட்டு நாங்கள் ஊருக்கு போனோம். இருந்தாலும் இங்கே உள்ள சாமி எங்களை விடவே இல்லை போலங்க. அதனால் திருப்பி எங்களை இங்கேயே கொண்டு வந்துடுச்சு. கொண்டு வந்து ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்கிறோம். இப்போ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா, ஊருக்கு போனப்போ பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து குடவாசலில் வந்து பாலகுமார் டாக்டர்கிட்ட தான் நாங்கள் லாஸ்ட்டாக காமிச்சோங்க. அப்போ என்னை வந்து அழைச்சிட்டு போக மாட்டேன்ட்டாங்க. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து என்னை அழைச்சிட்டு போக மாட்டேன்ட்டாங்க. எல்லா டாக்டரும் நல்லா தான் இருக்குன்னு சொல்கிறாங்க, உடம்புல என்ன தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போக மாட்டேன்ட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த டாக்டர்கிட்ட போனோங்க. போனதும் அவங்க வந்து கேட்டாங்க, அதிக டென்ஷன் ஆனால் உடம்பு தாங்க மாட்டுதா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு டேப்லெட் தரேன், அதை வந்து நீ 1 இயர் நீங்கள் வந்து எடுக்கணும், அது கண்டிஷனாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நான் வந்து கண்டிப்பாக அதை வந்து எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு 1 மந்த்து அவங்க கொடுக்குற டேப்லெட்லாம் எடுத்தேங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா, அவங்க தூக்க மாத்திரை தூக்கமே இருக்காதுங்க. சுத்தமாக எனக்கு தூக்கமே இருக்காது. தூக்கம் இல்லாமல் இருக்கிறதும் வந்து உடம்பு வந்து ரொம்ப சூடாகிடுது. அப்படியே பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆகிடுதுங்க. ஒரு வேளை கூட புரியல. பாசமாகவே குழந்தையெல்லாம் பார்த்துக்க முடியல. ஒரு நம்ம ஃபேமிலி அப்படின்னு பார்த்துக்க முடியலைங்க. எங்கேயாவது வெளியில் போக தான் நினைக்கிதே தவிர, வீட்டில் இருந்து ஒரு வேலையை பார்த்தோம் அப்படிலாம் தோணவே தோணலை. அப்புறம் அந்த டாக்டர் வந்து 1 இயர் டேப்லெட் எடுக்கணும்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. அப்புறம் தூக்க மாத்திரை கொடுத்தாங்க, படபடப்புக்குள்ள டேப்லெட் கொடுத்தாங்க. அதை வந்து ஒரு 1 மந்த் எடுத்தேங்க. அந்த டேப்லெட் எடுத்த மறுநாளே எனக்கு வந்து உடம்பு சூப்பராக இருந்துச்சுங்க. எனக்கு வந்து ஓ இதுதான் ட்ரீட்மெண்ட்டு அப்படின்னு அன்னைக்கு தான் எனக்கு தோணுச்சு. ஆக்சுவலி என்ன டேப்லெட் கொடுத்தாங்களோ எனக்கு அது தெரியாது. ஆனால் இதுதான் நம்ம உடம்புக்கு ஏற்ற டேப்லெட்டு இதுதான், நம்ம பிரச்சனைக்கு உள்ள டேப்லெட்டு இதுதான் அப்படின்னு அன்னைக்கு தோணுச்சிங்க. ஓகே, கடவுள் ரூபத்தில் வந்து அன்னைக்கு வந்து எனக்கு அந்த டாக்டர் வந்து காப்பாற்றினாருங்க. ஏன்னா நான் அன்னைக்கு உள்ள சுச்சுவேஷன் ரொம்ப ஏதாச்சும் ஒரு சின்ன நியூஸ் கேள்விப்பட்டாலே அப்படியே ஹார்ட் அட்டாக் அந்த மாதிரி இறந்துடுற மாதிரி அப்படி இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, நான் அங்கே ஒரு 1 மந்த் அம்மா வீட்டில் இருந்தேன். இருந்தாலும் ஒரு சமைக்க முடியாது, எதுவுமே முடியாது. சும்மாவே தாங்க படுத்திருப்பேன். என்னோடய திங்கிங் யோசிக்கிறதெல்லாம் பலமாக இருக்கும். எதிர்காலத்தை நினச்சி கூட எனக்கு பயமாக இருக்கும். ஐயோ எப்படி இருக்குமோ ஏது இருக்குமோ அந்த மாதிரி திங்கிங்லாம் வரும். இது வேஸ்ட்டான திங்கிங்லாம் வருங்க. அது எதனாலன்னுலாம் தெரியாது. அதுக்கப்புறம் நாங்கள் திரும்பி அதே டேப்லெட் எடுத்துகிட்டு நாங்கள் வந்து சென்னை வந்து நான் சென்னை போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து மே மந்த்தே நான் இங்கே வந்துட்டேன். ஆக்சுவலி லீவு மே மந்த்து ஃபுல்லாக. ஆனால் நான் மே மந்த்தே இங்கே வந்துட்டேன். எதுக்காக வந்தேன்னா, மே மந்த்து ஃபுல்லாக உடம்பு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம், அதுக்கப்புறம் வேணால் எங்கே படிக்க வைக்கிறதுன்னு யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கே வந்துட்டோம்.
சென்னை வந்துட்டோம். வந்து பார்த்திங்கன்னா அதே டேப்லெட்டு மெயின்டைன் பண்ணேங்க. மெயின்டைன் பண்ணதும் கொஞ்சம் ஓகே அப்படின்னு. அப்புறம் மே மந்த்து ஃபுல்லாக உடம்பு நல்லா இருந்ததுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து தக்ஷிகாவையும் சாயையும் வந்து ஸ்கூல் வந்து இங்கேயே போட்டுட்டோம். அதுக்கப்புறம் ஃபீஸ்லாம் கட்டியாச்சு. அப்புறம் வந்து எனக்கு வந்து நடந்து போய் என்னால் ஸ்கூலில் போய் அழைக்க முடியாது அப்படின்ட்டு வீட்டில் வந்து அவங்கள வந்து ரொம்ப ரெக்யூஸ் பண்ணி கேட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கூட்டி ஒன்று வாங்கி கொடுத்தாங்க. அதையும் எனக்கு ஓட்டுறதுக்கு வந்து எனக்கு படபடப்பாக பயமாக இருந்துச்சு. அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 2 நாள் போனேன், கொஞ்சம் பழகிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த டேப்லெட் வந்து காலியாகிடுச்சிங்க. அந்த டேப்லெட் வந்து என்ன பண்ணுறது, நம்ம ஊருக்கு போய் போய் அவன் டாக்டர்கிட்ட வந்து காமிச்சிட்டு டேப்லெட் வாங்க முடியாது, அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு யோசித்தோம். ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் உள்ள டாக்டர் பாரதி டாக்டர்னு ஒருத்தவங்க இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த டாக்டர் சொன்னாங்க, நீங்கள் வந்து இந்த டேப்லெட் வந்து மெயின்டைன் பண்ணுறீங்க, நீங்கள் வந்து நார்மல் டாக்டர்கிட்ட பார்க்குறத விட சைக்காலஜிஸ்ட் டாக்டர்கிட்ட போய் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தான் வந்து மன அமைதி கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு வந்து ஒரு மாதிரி இருந்துச்சு போய் காமிக்கிறதுக்கு. ஆக்சுவலி உங்களுக்கு ஒன்றுமே இல்லை, நீங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்து வீக்கானதுனால உடம்பு இப்படி இருக்குது, அது வந்து நீங்கள் வந்து சைக்காலஜிஸ்ட் டாக்டர்கிட்ட தான் காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு டாக்டர் சொன்னாங்க. சிவலிங்கம்னு ஒரு டாக்டர்கிட்ட சொன்னாங்க. எனக்கு அங்கே போகவே இன்ட்ரெஸ்ட் இல்லை. இருந்தாலும் நம்ம வந்து சென்னையிலேருந்து குடவாசல் போய் போய் காமிக்க முடியாது அப்படின்றதுனால நான் வந்து இங்கேயே சென்னை இங்கே அண்ணா நகரில் இருக்கிறாங்க, அண்ணா நகர் போனோம். ஃபஸ்ட் டைம் போனதுமே எனக்கு சரி ஓகே, என்னோடய ப்ராப்ளம்லாம் அவங்க வந்து கண்டினியூ பண்ணிவிட்டு அவங்க கொடுத்த டேப்லெட்லாம் ஸ்டாப் பண்ணிவிட்டு இவங்க வந்து புதுசாக கொடுத்தாங்க. ஆக்சுவலி வந்து தூக்க மாத்திரை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. தூக்கம் இல்லாததுனால அந்த டேப்லெட் கொடுத்தாங்க. பட் ஆனால் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. பண்ணிவிட்டு அவங்க வந்து மன அமைதிக்காக ஒரு டேப்லெட் கொடுத்தாங்க. அதை வந்து நான் வந்து ஆனால் அது வாங்கிட்டு வரும்போது ஒரு மாதிரி இருந்துச்சு. இனி ஏன்னா அந்த டேப்லெட் போட்டு இந்த டேப்லெட் என்ன ஆகுதோ தெரியும், பழைய மாதிரி வந்துடுமோ, நம்ம ஸ்கூல்லாம் இங்கே சேர்த்துட்டோமே என்ன ஆக போகிறோம் அப்படின்னு சொல்கிற ஒரு ஃபீலிங்லாம் எனக்கு வந்துருச்சு. எனக்கு பயமும் வந்துருச்சு. அப்போ வந்து என்னோடய தங்கச்சி என் தங்கச்சியும் தங்கச்சியோட ஹஸ்பண்டு அந்த ஃபேமிலி வந்து இங்கே இருந்தாங்க. அதனால் கொஞ்சம் தைரியத்தில் இருந்தேன், ஏதாச்சும் உடம்பு சரியில்லைன்னா போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் அன்றைக்கி இந்த டேப்லெட் போட்டதுமே ஒரு சேஞ்ச் தெரிஞ்சிச்சு. மனசில் வந்து ஒரு ஒரு ஆனந்தமாக இருந்துச்சு. உடம்புல வந்து அந்த டயர்ட்னஸ்லாம் எடுத்துரும் போல், என்னான்னு தெரியல, ஒரு ஆனந்தமாக இருந்துச்சு. அப்படியே தூக்கம்லாம் வந்துச்சு. தூக்கமே வராது, எனக்கு ஆசையாக இருந்துச்சு தூங்கணும் போல் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அழகாக படுத்து அழகாக தூங்கி காலையில் அழகாக பிரிஸ்காக எழுந்திரிச்சேன்.
என்னோடய வேலையை வந்து நானே என்னோடய வேலையெல்லாம் செஞ்சிட்டேன். அப்போ வந்து ஒரு நம்பிக்கை எனக்கு வந்து வந்துச்சு. அந்த டேப்லெட் எடுத்த பிறகு ஓகே, இனிமேல் நம்ம வந்து நம்ம ஃபேமிலியை நம்ம பார்த்துப்போம், நம்ம யாருக்கும் எந்த கஷ்டமும் கொடுக்க மாட்டோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு வந்து வந்துச்சு. அதை ஓகே அப்படின்னு நினச்சிட்டு அப்புறம் அந்த டேப்லெட்டே வந்து 1 இயராக நான் வந்து கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். ஆக்சுவலி எப்போலேருந்துன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் மந்த்து அவங்கள்ட்ட காமிச்சேன். 60 ஃபஸ்ட்டு வந்து ஒரு 1 மந்த்து டேப்லெட் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அதுலேருந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு அடுத்தடுத்து போகிறப்ப 1 மந்த்து கொடுத்தாங்க. இப்போ வந்து 60 டேஸு 60 60 நாள், 60 60 நாளைக்கும் நான் வந்து டேப்லெட் போயிட்டு சேஞ்ச் பண்ணிவிட்டு பவர் கம்மி பண்ணிகிட்டு இருக்கேன். என்ன இப்போ எனக்கு என்ன ஒரு பெனிஃபிட்டுனா, அதோட டேப்லெட்டோட வந்து டேப்லெட்டு பவரை வந்து கம்மி பண்ணுறாங்க. அந்த
டேப்லெட்லாம் நெக்ஸ்ட் வீக் காமிக்கிறேங்க. பாய்.